என்ன மச்சான்?
இது எந்த ஊர் மச்சான் அது?
கிரான் பாலமா மச்சான்?
கிரான் பாலம். ஓ மச்சான், இங்க பாருங்க மச்சான். என்னன்னு சொன்னா கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னா இந்த பக்கம் போறது.
போகல மச்சான், நிலமெல்லாம்.
போகலாமண்ணே. என்னன்னு சொன்னா நம்ம நிவாரணம் கொண்டு வந்தது.
ஆ மச்சான்.
இப்போ கொண்டு வச்சேன்னு தெரியுமா?
போ மச்சான்.
அந்த ஊருக்கு போறோமா?
போகல மச்சான், இப்போ போகல மச்சான்.
போகலாம் தானே?
நாளைக்கு போகல மச்சான்.
ஆ சரி மச்சான், வரட்டே.
சரியா மச்சான்.
ஓ. என்ன மச்சான்? கொல்லிக்கட்டை தள்ளிட்டு வராரு ஐயா, தலை ஹெல்ப் பண்ணணுமோ மச்சான்? இது வந்து மட்டக்களப்பு மாவட்டம் கிரான் பாலமாம். சரியா மச்சான்? கிரான் பாலம். நம்ம வந்து கொஞ்சம் இந்த என்னன்னு சொன்னால் பொண்டு வச்சானே ஒரு 50 குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிவாரணம் கொண்டு வந்திருக்கோம் மச்சான். இப்போ இஞ்சால ஒரு வண்டி போனதுக்கு பூரா நம்மளோட வண்டியை விடுறாங்களாம். போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி கொண்டு விடுறாங்க. நான் பாருங்க, லைனில் வண்டி கிடக்காம். அதுக்கு பூரா நம்ம போகணுமா? சரி மச்சான், நம்ம நடந்து போவோம் இதால. ஆ வாங்க, நடந்து போவோம். அப்பா என்ன மச்சான், நம்மளை கொண்டு போவோம் போல இருக்கு. பாட்டா கலட்டிட்டு நடந்திக்கலாம்டாப்பா. ஓ மிஸ் பண்ணா போச்சு. ஓகே, உண்டு. என்ன மாதிரி பைக்கு போப்பது மச்சான்?
பாட்டு கொண்டு விடுங்க.
ஆ பாட்டு கொண்டு விடுவோம். போங்க மச்சான், அங்கட வாகனம் வரப்போகுது. போங்க மச்சான். ஓ எப்படி வந்தா இது? ஆ பைக் வருது மச்சான். சைலஞ்சர்ல தண்ணி ஏறாதோ? ஏறாது. ஓடி வாடா மச்சான், நம்மட ஒடியார்.